ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு என் பிள்ளைய பார்க்கல, ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்.
ஃபினான்ஷியல் பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க, இங்கே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்காகவே ஒரு டீமும் இருக்காங்க, சோஷியல் சர்வீஸ், hospital சைடு எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தான் இப்போ இவர் இங்கே இருக்காரு.
பார்த்தப்ப பார்த்தா இந்த மாதிரி நாங்கள் டெங்கு ஃபீவர்ன்றாங்க, உடனே கிளம்பி வாங்கன்னு மிஸ்ஸஸ் என் மிஸ்ஸஸ் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் நான் கிளம்பி வந்துட்டு இருந்தேன். அப்போ இங்கே வந்து பார்த்தா cancer வார்டில் அட்மிஷன் போட்டிருக்காங்க.
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லப்பா, சரியாயிரும், நீங்க அழுகாதே புலம்பாதீங்க, அழுதாலும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி நல்லா தைரியத்தை கொடுக்குறாங்க.
ப்ராப்ளம் இருக்குப்பா பார்க்கணுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் என்கிட்ட cancer ன்ற விஷயத்த சொல்லலை. அதுக்கப்புறம் செவன் டேஸ் கழிச்சு ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் இது மாதிரின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து லைஃபே முடிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டரை வயசு அந்த மாதிரி தான்
வழியை கடந்து வந்தாச்சு. நீங்க பையன் நிக்கிறான் உங்க முன்னாடி.
என்னை பொறுத்தவரை மீனாட்சி அம்மன் சன்னதியில் இது ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலாக தான் நான் கண்டிப்பாக நினைக்கிறேன்.
பான் சாம்பியன்னே சொல்லலாம் இவரை. ஏன்னா நாங்கள் எவ்வளோ டேக் கேர் பண்ணிக்கிறோமோ அதை விட சார் என்ன சொல்கிறாரு எது சொல்கிறாருன்றதை இவர் உள்ளுக்குள்ளே வாங்கி இவர் வந்து அவரை அவரே பய பயங்கரமாக பார்த்துக்கிட்டாரு. இது வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். சரியான முறையில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக க்யூர் ஆயிரும்.
என் பேர் லிங்கேஸ்வரன். நான் வந்து சிவகங்கை மெடிக்கல் காலேஜில் செகண்ட் இயர் எம்பிபிஎஸ் படிக்கிறேன்.
ஃபேமிலி டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, இப்படி கொஞ்சம் இஷ்யூ பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் மீனாட்சி மிஷன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. லக்கிலி நான் என்னோட ஓன் ஹோம் டவுன்லேயே வந்து இது இருந்தது எனக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு நான் சொல்லுவேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இந்த அண்ட் பெஸ்ட்டு இருக்கிறது வந்து இதுதானே எங்கள் டாக்டர் சொன்னாங்க. அதை நான் எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணேன் நான் இங்கே வந்ததுக்கப்புறம்.
மட்டப்படுத்தாம, இல்லை நீ நீ சாதிப்ப, நீ முன்னாடி வருவ, கொஞ்சம் பொறுமையா இருந்து டீல் பண்ணு.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி மிஷன் மற்றும் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி hospital தான் இருக்கோம். இங்க ஒரு ஈவெண்ட் நடக்குது. என்ன ஈவெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் மாரத்தான் அப்படின்ற ஈவெண்ட் நடக்குது. இந்த சாம்பியன்ஸ் மாரத்தான்ல யாரெல்லாம் ஓட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பயப்படக்கூடிய ஒரு நோய் ஒன்று இருக்கும், cancer அப்படின்ற ஒரு நோய். அது உயிர்கொல்லி நோய் நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அது கிடையாது. இங்க மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்த நிறைய பேஷண்ட்ஸ் இன்னைக்கு நார்மல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் தான் இந்த மாரத்தான்ல பங்கெடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க லைஃப்ல இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி நார்மல் லைஃப் லீட் பண்றாங்க எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
ரங்கசாமி சார், புதுக்கோட்டையிலேருந்து வரோம்.
புதுக்கோட்டையில இருந்து வரீங்க.
ஆமாங்க சார்.
ஸோ இதுல cancer பேஷண்ட் அப்படிங்கிறது பையன் ட்ரீட்மெண்ட் எடுத்த காலம் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ, எந்த வயசுல கண்டுபிடிச்சிங்க, அப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எத்தனை காலங்கள் எடுத்தீங்க?
ஆ ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போயிருக்கையில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஸ்கூலு டாக்டருங்க வந்து செக் பண்ணையில் வந்து ப்ளட்டு செக் பண்ணையில் வந்து இப்போ ரொம்ப வாட்ரு போல் ஸ்பீடாக வந்திருக்கையில் வந்து பார்த்துருக்காங்க, கவனிச்சிருக்காங்க. அப்போ அவங்களே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ரொம்ப வாட்டர் மாதிரி ஸ்பீடாக வருது, அந்த மாதிரி வரக்கூடாது, ஸ்பாட்லேயே செக் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே கொண்டாந்து இங்கே அட்மிட் ஆனதுலேருந்து பார்த்தோம். இப்போ வயசு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா நார்மலாக இருக்காப்புல.
இப்போ நார்மல் ஆயிட்டாரு. உங்க பேர் என்ன?
Duraisamy,
Duraisamy. என்ன படிக்கிறீங்க துரைசாமி?
ninth standard.
Ninth standard படிக்கிறீங்க. பையனுக்கு இந்த நோய் இருக்குன்னு சொன்னப்போ எல்லாருக்குமே மனசு உடைஞ்சிருவாங்க, வாழ்க்கை ஐயோ தொலைஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு அந்த மனநிலை எப்படி இருந்ததுங்க? உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கமலம். அதே மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என் பிள்ளைய பார்க்கல ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ரொம்ப கஷ்டம், முடியலை.
அது அதுக்கப்புறம் இங்க மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப பையன் இப்ப நார்மலா இருக்கார் இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த காலங்கள் பத்தி சொல்லுங்க.
ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ ரொம்ப முடியாமல் இருந்தப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. இவன் உயிரோட இருப்பானா இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்தான். இந்த அளவுக்கு வருவாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. இப்போ நல்லா இருக்கான். நல்லா ஆட்டி பேசினா நல்லா இருக்கான்.
பையனோட பேர் சர்வேஷ். அவனுக்கு நாங்கள் கேன்சரை டயக்னோஸ் பண்ண ஏஜ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ், ரெண்டரை வயசில் டயக்னோஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக டேரக்டாக டயக்னோஸ் பண்ணலை, வேறு ஏதோ இஷ்யூ அனிமிக்காக இருக்கும் அந்த மாதிரிலாம் பக்கத்தில் லோக்கல் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் ரொம்ப சீரியஸாக முடியாமல் போயிட்டான். அப்புறம் தான் டயக்னோஸ் பண்ணது. ஃபஸ்ட்டு ஜிஹெச்ல தான் அட்மிட் பண்ணி டயக்னோஸ் பண்ணோம். அப்புறம் அங்கேருந்து அடையார் cancer இன்ஸ்டியூட் போனோம். அங்கேயுமே அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் பார்க்கும்போது இவன் ரொம்ப பயந்தான். அவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான என்விரான்மெண்ட் அங்கே கிடைக்கல. அப்புறம் தான் லாஸ்ட் ஆப்ஷன் தான் இங்கே மீனாட்சி மிஷன் வந்தது. இங்கே வந்து டயக்னோஸ் பண்ணது டூ டேஸ்லேயே பர்ஃபெக்டாக டயக்னோஸ் பண்ணி ஒரு நல்ல நம்பிக்கை கொடுத்து இவனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இங்கே இருக்க டாக்டர் ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தோடனே இவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கோஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சோடனே அவனுக்கு க்யூர் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எங்களுக்குமே நிறைய சப்போர்ட்டு, நிறைய தைரியம். அதாவது இவனுக்கு வந்து டயக்னோஸ் பண்ணது பிளட் cancer. அது மேஜராக வந்து பாசிபிலிட்டி கம்மி தான் க்யூர் பண்ணுறது. ஆனால் கம்மியான ஒரு பாசிபிலிட்டியும் க்யூர் பண்ணி இவனுக்கு க்யூர் ஆகி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சே த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அப்சர்வேஷன் பீரியட்ல தான் இருக்கான். ஆனால் எந்த தொந்தரவும் கிடையாது. காட்ஸ் கிரேஸு, பாதி டாக்டர் சப்போர்ட்டு. இவன் வந்து ரொம்ப தைரியமாக அந்த மெடிசனை எடுத்துக்கிட்டது, கொடுத்த கீமோதெரப்பியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டது, ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணி பண்ணனால இப்போ வந்து க்யூர் ஆயிருக்கான். க்யூர் ஆயிட்டான்ற ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே கூட வந்திருக்கேன்.
சொல்லும் போதே அதோட ஃபீலிங் என்னன்றது இமோஷனை கம்மியாக புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொல்லுங்கம்மா, ஒரு cancer பேஷன், ஒரு cancer னு ஒரு விஷயம் வந்தாவே எல்லாரும் பயப்படுவாங்க, ஐயோ இது டெத்தில் தான் முடியும்லாம் வருத்தப்படுவாங்க, அப்படிதான் பதட்டம் இருக்கும். அந்த மனநிலை உங்களுக்கு இருந்துச்சா?
அதாவது கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் அதிகம். அதனால எந்த எந்த ரூபத்துலையாவது சர்வீஸ் வந்து கண்டிப்பாக இது கிளியர் ஆகி வெளியே வந்துருவான்ற நம்பிக்கை இருந்துச்சு. என்னை பொறுத்தவரை மீனாட்சி அம்மன் சன்னதியில் இது ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலாக தான் நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் என்னத்தை இப்படி இழுத்துட்டு இவ்வளோ செலவழிச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கஷ்டம்தான் மீண்டு வர்றதுன்னு தான் சொல்லுவாங்க. அதோட நம்பிக்கையும் சேர்ந்து டாக்டர்ஸ் எல்லாருமே உண்மையிலே ஒரு பேஷண்ட் பார்க்குற மாதிரி இங்கே இருக்காது. வந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்லி அந்த பையன்கிட்ட சொல்லுவாங்க, இவன் பிரசாதம் பண்ணி கொடுக்குற மாதிரி சின்ன பிள்ளையில விளையாடு விளையாடும் போது கூட விளையாட்டு மூலியமாகவே கூட ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. நானும் நம்பிக்கையோடு தான் வந்தோம். கண்டிப்பாக கீழே வந்து இந்த மீனாட்சி அம்மன்ட்ட வேண்டுதல் வச்சு அதோட நல்லா கிளியராகி இன்றைக்கி நல்லா ஸ்கூலுக்கு போகிறான் வர்றான். யாரும் பயப்பட தேவையில்லை. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயமும் சக்ஸஸ் கொடுக்குன்றது இது ஒரு உதாரணம் தான். யாரும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வந்துட்டா கூட இதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குது. இதெல்லாம் ஒரு சாதாரணமாக எல்லாத்துக்கும் வருது. இப்போ காய்ச்சல் வருது, எல்லாம் வருதுல்ல, அது மாதிரி தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாலே கண்டிப்பாக கிளியர் ஆகும்.
உங்க பேர் என்ன?
விஷ்ணு சுந்தர்.
விஷ்ணு சுந்தர். மீசெல்லாம் பெருசா வச்சிருக்கீங்க, என்ன கெட்டப் போட்டிருக்கீங்க?
வீரபாண்டிய கட்டபொம்மன்.
சார், இது உங்க உங்களோட பேர் என்னன்னு சொல்லுங்க. அண்ட் பையனுக்கு எந்த ஏஜ்ல இந்த cancer ன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வந்தது?
என்னோட பேர் கார்த்திக். அவருக்கு டூ இயர்ஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கண்டினியூஸாக ஃபீவர் வந்துகிட்டே இருந்தது. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டயக்னாஸுமே பண்ணி பார்த்தோம், எதுவுமே இதாகலை. அப்புறம் சடனாக பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து பிளட்ஸ் ரெட் கலரில் ஸ்பாட்ஸு, அப்புறம் பல்லுலேருந்து ப்ளீடெல்லாம் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ அந்த கண்டிஷனில் இருக்கும்போது இங்கே மீனாட்சி மிஷன் கூப்பிட்டு வர சொன்னாங்க. உடனே கூட்டிகிட்டு வந்த உடனே இங்கே கம்ப்ளீட் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதில் வந்து ரத்த அணுக்கள் வந்து நிறைய கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பு எலும்புலேருந்து எலும்பு மஜ்ஜை பயாப்சி எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு இவருக்கு வந்து ரத்தத்தில் வந்து புற்றுநோய் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டரை வயசு இருக்கும்போது கண்டுபிடிச்சாங்க. மூணு வருஷம் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு நாங்கள் இன்ன வரைக்கும் டாக்டர் என்ன சொன்னாரோ அதை மட்டும்தான் கடைபிடிச்சிட்டே வரோம். பையன் வந்து வயசு தான் கம்மியே தவிர அவரோட மெச்சூரிட்டி லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இவர் வந்து எப்படின்னா ஒரு பாண்ட் சாம்பியன்னே சொல்லலாம் இவரை. ஏன்னா நாங்கள் எவ்வளோ டேக் கேர் பண்ணிக்கிறோமோ அதை விட சார் என்ன சொல்கிறாரு எது சொல்கிறாருன்றதை இவர் உள்ளுக்குள்ளே வாங்கி இவர் வந்து அவரை அவரே பய பயங்கரமாக பார்த்துக்கிட்டாரு. ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். சரியான முறையில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். இன்னொன்று, மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம கேட்டு கரெக்டாக நடந்துக்கணும். உடனே வர சொல்லுவாங்க, ரெண்டு நாளில் வாங்கன்னுவாங்க, அஞ்சு நாளில் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து எல்லாமே குழந்தைங்களோட நல்லதுக்காக தான். செக் பண்ணுறதுக்கு வர சொல்லுவாங்க. அது வந்து எதுவுமே சங்கடப்படாமல் நம்ம வந்து கரெக்டாக கூப்பிட்டு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கடைப்பிடிச்சி கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் குழந்தைங்கள் உங்ககிட்ட ச இருக்கும், நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருந்துக்கலாம்.
இங்கே ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைலமாவாக இருப்பாங்க. சரி இவங்களுக்கு இப்படி இருக்குது, இவங்களுக்கு இப்படி இருக்கு, அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு மேடம் என்ன சொல்கிறாங்க, சார் என்ன சொல்கிறாங்கன்றதை ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம இந்த மாதிரி எங்கள் பையன் இப்போ இருக்க மாதிரி எல்லாரும் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். ஃபஸ்ட்டு எல்லாரும் வாங்க, வந்து இதை வந்து இது பண்ணுங்க. இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், ஃபினான்ஷியல் பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. இங்கே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்காகவே ஒரு டீமும் இருக்காங்க, சோஷியல் சர்வீஸ். அவங்க வந்து நம்ம ஒரு செக்கப் வந்து இன்னைக்கு வரலைன்னா கூட அவங்க ஃபாலோ பண்ணி ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு கேட்பாங்க. இல்லை சார் இன்னைக்கு எங்களால் வர முடியலை, ஒரு பிளட் டெஸ்ட்டுக்கு நம்மளால் இது பண்ண முடியலைனாக்கா அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க வாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இது முடிகிற ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்குமே வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. என் doctors, sisters, ward secretary, social service, hospital side எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தான் இப்போ இவர் இங்கே இருக்கார்.
மீனாட்சி மிஷன் மற்றும் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி hospital நடத்தக்கூடிய சாம்பியன் மாரத்தான் இந்த ஈவெண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு சாம்பியனா மாறி இருக்கவரை பத்தி சொல்லணும். என்னன்னா, cancer நோயினால பாதிக்கப்பட்டு அதுல மீனாட்சி hospital ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்னைக்கு ஒரு டாக்டராகவே, டாக்டர் ஸ்டூடெண்டாவே இருக்கக்கூடிய ஒரு பர்சனலை தான் மீட் பண்ண போறோம். என்டர் ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். ஆஹ் உங்க பேர் என்ன, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க மக்களுக்கு.
என் பேர் லிங்கேஸ்வரன்.
ஆஹ்
நான் வந்து சிவகங்கை மெடிக்கல் காலேஜில் செகண்ட் இயர் எம்பிபிஎஸ் படிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்டா இருக்கிறப்ப ரொம்ப ப்ரௌடா இருக்கு. கண்டிப்பா பேரண்ட்ஸ் இதுக்காக நிறைய விஷயங்கள் எஃபர்ட் போட்டிருப்பாங்க. நீங்க உங்களுக்கு எந்த ஏஜ்ல இந்த cancer நோய் இருக்கிறது தெரிய வந்தது, அதுக்கப்புறம் எப்படி இந்த ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி இந்த ஸ்டடிஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தீங்க?
எனக்கு இருந்த கண்டிஷன் பேர் ஏப்ளாஸ்டிக் அனிமியா. அது ஒரு சிவியர் ஃபார்ம் ஆஃப் அனிமியா. எங்களுக்கு அது தெரியாது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தப்போ எப்படின்னா, பல்லில் ரத்தம் வந்தது மட்டும்தான், ஒரு ப்ராப்ளம் இல்லை. பல்லில் ரத்தம் வந்துச்சு, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, நடக்கக்கூட முடியலை. திடீர்னு இங்கே வந்தோம். வந்தோடனே பிளட் கவுண்ட் எடுத்தால் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட், டபிள்யூபிசிலாம் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆவரேஜாக ஃபைவ் தௌசண்ட் இருக்கணும், அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் டெங்கு ஃபீவர்னு சொன்னாங்க. டெங்கு ஃபீவரா அப்படின்னு பார்த்தா அப்புறம் டெஸ்ட் பண்ணால் எல்லாமே எல்லா கவுண்ட்டும் கம்மியாக இருக்கும், அனிமியா, அதுவும் ஏ பிளாஸ்டிக் அனிமியான்னு சொன்னாங்க சொன்னாங்க.
ஓகே, அது எந்த ஏஜ்ல?
இப் எந்த ஏஜ்லனா சிக்ஸ்டீன், அதாவது நான் சிக்ஸ்டீன், நான் டூ தௌசண்ட் ஃபைவ்ல பிறந்தேன்.
ஓகே,
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல சிக்ஸ்டீன் ஏஜ்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல. ஸோ ஸோ எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க? அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருந்தது? அந்த அந்த ப்ராசஸ் டைம் எப்படி இருந்தது?
இங்கே ஹாஸ்பிட்டலில் இன்பேஷண்ட்டாக இருந்தது வந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
ஓகே
ஒரு மாதம் வந்து ஃபீவர் இருந்துச்சு. அந்த ஃபீவர் வந்து இன்ஃபெக்ஷன் அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கே சரியாக போச்சு. அடுத்து வந்து போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க எனக்கு. அந்த இதுக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஓகே,
அதுக்கப்புறம் இன்ன வரையும் நான் ரெகுலர் செக்கப் வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
கிரேட். அப்பாட்ட கொடுங்க. சார், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க, அண்டு பையனோட இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நீங்க டாக்டர் ஸ்டூடெண்டா பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
அதாவது என் பேர் கதிரேசன். என்னோடய ஊர் வந்து மதுரை தான், அழகர் கோயில் பக்கம் நியரஸ்ட்டு.
ஓகே.
நான் ஒரு சாதாரண ஜவுளித்துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
ஸோ என் பையனுக்கு வந்து நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறதுனால என் பையனுக்கு வந்து திடீர்னு பல்லில் ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த ப்ளீடிங் வந்துகிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் நான் இருந்திருந்தால் இங்கே இருக்கிற மருத்துவமனைகள்லாம் யார் ஸ்பெஷலிஸ்ட்னு போயிருப்பேன். நான் கடவுளோட கிருபையில் எங்கள் அக்கா பையன் இங்கே வேலை பார்த்தான். ஸோ இங்கே அனுப்பி விடுங்க நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தான். பார்த்தப்ப பார்த்தா இந்த மாதிரி நான் டெங்கு ஃபீவர்ன்றாங்க, உடனே கிளம்பி வாங்கன்னு மிஸ்ஸஸ் என் மிஸ்ஸஸ் சொன்னாங்க.
ஓகே ஓகே
சொன்னதுக்கப்புறம் நான் கிளம்பி வந்துட்டு இருந்தேன். அப்போ இங்கே வந்து பார்த்தா cancer வார்டில் அட்மிஷன் போட்டிருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், என்ன cancer வார்டில் அட்மிஷன் போட்டிருக்காங்க? உங்கள் பையனுக்கு இருக்குது ஏ பிளாஸ்டிக் அனிமியான்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்கள் வசதிக்கு இந்த மருத்துவம் எப்படி அப்படின்னு எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியும். அப்போ தான் நம்பிக்கை கொடுத்தாங்க மருத்துவமனையிலேருந்து, இது இதுக்கெல்லாம் இது இது இருக்குது, உங்களுக்கு இது நாங்கள் அப்ளை பண்ணி தரோம், இந்தந்த சர்டிஃபிகேட்லாம் கொண்டு வாங்க அப்படின்னாங்க. எல்லாமே கொண்டு வந்து கொடுத்தோம். ட்ரீட்மெண்ட் ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் தான் போன் மேரோ பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் நாங்கள் அவங்க சொன்ன அத்தனை நாள் ஒரு நாள் கூட நாங்கள் ஃபெயிலியர் ஆகலை.
ஓகே.
அவங்க சொன்ன இன்னைக்கு போனால் இன்னைக்கு போங்க, ஆனால் எல்லா டெஸ்ட்டும் எடுக்க சொல்லுவாங்க. எங்கள் வாழ்க்கையில் வந்து காசி சார் அவங்க டீம் ஒரு கடவுளாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
என்னோட பேர் ஜெயராணி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நிலக்கோட்டை.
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 ஆஹ் பொதுவா எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஒரு இந்த cancer வந்துருச்சுன்னு வச்சுட்டா அவ்வளவுதான் பதட்டம் ஆயிடுவாங்க, அவ்வளவுதான் லைஃப் போயிடும்னு நினைச்சு பயப்படுவாங்க.
நானும் ரொம்ப பயந்தேன்.
ஆ
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல கேன்சருன்ற விஷயத்த எனக்கு என் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ம்
நான் வந்து நர்சிங் படித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு வியாதி வந்துச்சு எனக்கு.
ஓகே.
வத்தலக்குண்டு லியோனார்டுன்ற hospital அங்கேயே படித்து அங்கேயே வேலை பார்த்தேன். பிளட்டு ரொம்ப ஹெவியாக, இந்த பீரியட்ஸ் பிளட்டு ஹெவியாக போயிட்டே இருந்தனால என்னன்னு நான் அந்த ப்ராப்ளம் ஏதோ நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் போய் பார்த்ததுல பிளேட்லெட் எல்லாம் லோவாக இருந்து அங்கேயும் இந்த ஸ்பெஷல் இந்த இதுக்கான இது டாக்டர்ஸ் இல்லாதனால அவங்களுக்கு தெரியல.
ம் ஓகே.
அப்புறம் அவங்க வந்து என்னை வந்து டாக்டர் காசி விஸ்வநாதன்ட்ட போன் மேரோ பண்ணுறதுக்காக அனுப்பி வச்சாங்க.
ம்
பிளட்டை பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க, ஒரு ப்ராப்ளம் இருக்குப்பா பார்க்கணுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் என்கிட்ட கேன்சருன்ற விஷயத்த சொல்லலை. அதுக்கப்புறம் செவன் டேஸ் கழிச்சு ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் இது மாதிரின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து லைஃபே முடிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு.
இது சொல்லும் போதே புரியுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஓவர் கம் பண்ணி இன்னைக்கு நீங்க வந்து ஒரு ஸ்டாஃப் ஒர்க்கிங் ஸ்டாஃப் நர்ஸா இருக்கீங்க. அது பெரிய ப்ரௌட் மூமெண்ட்.
ஸ்டாஃப் அது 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 மட்டும்னாலும் பரவாயில்ல. அப்பயே எனக்கு சிக்ஸ் மந்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
ஓ
சிக்ஸ் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததும் தெரியல. இது என்ன கொஞ்சம் ஹீமோ எடுத்தால் சாப்பிட மட்டும்தான் முடியாது.
ம்
மற்றபடி இடையில இடையில ஃபீவரு, காஃப், கோல்டு இது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும்.
ம்
அதே நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் எதையுமே ஈஸியாக கடந்து வந்துடலாம்.
குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா பதட்டப்படுவாங்க.
பதட்டப்பட்டா அழுதான் புலம்புனோம் எல்லாமே செஞ்சான்.
ஆ ஆ
சார் வந்து பார்த்துட்டு இது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா, நம்ம பார்த்துக்கலாம், இதுவும் ஒரு காய்ச்சல் தலைவலி மாதிரி தான், சளி காய்ச்சல் எப்படி வருதோ அது மாதிரி தான், இது என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கு, இதனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 ம்
சரி சார் அப்படின்ட்டு அவங்க சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஹீமோ எல்லாமே எடுத்தோம். எடுத்து எப்படி எடுத்து எப்படி போனோம்னே தெரியல, எல்லாம் ஃபியூர் ஆயிடுச்சு.
ம் ஆ
ஃபியூர் ஆகி அப்புறமா என்ன ஆச்சுன்ட்டு வீட்டுக்கு போ வீ எப்பப்போ வர சொல்கிறாங்களோ அப்பப்போலாம் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ பொதுவாக அந்த பெரிய hospital போனால் அந்த கேன்சர்னா அதிகமாக செலவாகும், பயப்படுவாங்க, பயமுறுத்துவாங்க.
ஆமாம், இங்கே வந்து பணத்தை பற்றி நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இங்கே வந்து
நம்ம வந்து அப்பப்போ அவங்க வந்து சப்போர்ட்டிங் பண்ணுறாங்க, மீனாட்சியும் சப்போர்ட்டிங் பண்ணுறாங்க.
மீனாட்சி ஹாஸ்பிட்டலே சப்போர்ட் பண்ண ஆ
பண்ணி பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு என்ன மோட்டிவா அதை செய்கிறாங்க நல்லா.
என்கரேஜா அன்பு ஆதரவா டாக்டர்ஸ்ல இருந்து சிஸ்டர்ஸ்ல இருந்து ஹவுஸ் கீப்பர்ல இருந்து சோசியல் ஒர்க்ல இருந்து எல்லா பேருமேவும் இந்த மாதிரி நோய் வாய்ப்பட்டவில்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணாம நல்லா உறுதுணையா இருந்து எல்லாமேவும் அங்க இருக்கிறவங்க எல்லாமே இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லப்பா, சரியாயிரும், நீங்க அழுகாதே புலம்பாதீங்க, அழுதாலும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி நல்லா தைரியத்தை கொடுக்குறாங்க.
ம். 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 வணக்கம். ஆ, உங்க பேரு எங்க இருந்து?
முகேஷ்.
முகேஷ், எங்க இருந்து வரீங்க முகேஷ்?
மதுரை. நான் மதுரை தான்.
மதுரை. ஜென்ரலா வந்து cancer அப்படின்னாவே எல்லாருக்கும் அது உயிர்கொல்லி நோய் அப்படின்ற ஒரு பயம் தான் இருக்கும்.
ம்.
படங்களையும் நம்ம பார்த்துருக்கோம், அவ்வளவுதான் படம். cancer நோய் வந்து ரத்தம் வந்து எடுத்து செத்துருவாங்க, அந்த மாதிரி சினிமாலாம் பார்த்து பயந்துருக்கோம்.
ம்.
ஆனா உங்களுக்கு cancer நோய் எப்போ வந்து தெரிய வந்தது, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்த ப்ராசஸ், அதை பத்தி சொல்லுங்க.
ம். ரெண்டாயிரத்தி பதினேழுல கவுஹாத்தியில் வந்து படிச்சுட்டு இருந்தேன், ஐஐடி கவுஹாத்தியில்.
ஓகே.
ஸோ படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் வந்தது. அங்கேருந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஆனால் அவங்களால டயக்னைஸ் பண்ண முடியல எந்த பிரச்சனைன்னு. பட் எனக்கு ஒரு ஒரு நான் ஆக்சுவலாக பயோடெக்னாலஜி ஸ்டூடெண்ட்.
ஓகே.
ஸோ அதனால எனக்கு cancer பயாலஜிங்கிற சப்ஜெக்டை நான் எடுத்து படிச்சிருக்கேன்.
ஓ.
ஸோ அதோட சிம்டம்ஸ் எல்லாமே என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சு. பட் நான் நானுமே நினைக்கவே இல்லை ஒருவேளை நமக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay.
நான் வேற கண்டிப்பாக வேற ஏதோ ஒரு ஹெமட்டாலஜி ப்ராப்ளமாக இருக்கும்னு நினச்சிட்டு தனியாக தான் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்தேன். இங்கேருந்து மூன்றரை நாள் ஆகும் ட்ரெயினில் வர்றதுக்கு.
ஓகே.
ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களோட ஃபேமிலி டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, இப்படி கொஞ்சம் இஷ்யூ பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் மீனாட்சி மிஷன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. லக்கிலி நான் என்னோட ஓன் ஹோம் டவுன்லேயே வந்து இது இருந்தது எனக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மற்றவங்களாம் ரொம்ப ஊர் தள்ளி வந்து இங்கே இது பண்ணுவாங்க.
Okay.
சவுத் தமிழ்நாடுலேயே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இந்த அண்ட் பெஸ்ட்டு இருக்கிறது வந்து இதுதானே எங்கள் டாக்டர் சொன்னாங்க. அதை நான் எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணேன் நான் இங்கே வந்ததுக்கப்புறம்.
Okay. எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
எனக்கு வந்து நான் டூ தௌசண்ட் செவன்டீன் மேல வந்து இங்கே அட்மிட் ஆனேன். டிசம்பரில் நான் எனக்கு முடிஞ்சிருச்சு எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் ஃபாலோ அப் மட்டும் டேப்லெட்ஸு இதெல்லாம் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஓகே.
அதுக்கப்புறமே நல்லா இருந்தேன். டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் நான் வீட்டில் தான் இருந்தேன், எங்கேயும் வேலைக்கு போகல. ஸோ அதுவுமே ஒரு ட்ராமாவாக தான் இருக்கும்.
ஆ எனக்கு அந்த பீரியட் ஆஃப் லைஃப் இருக்கு இல்லையா, இது நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு பயம் இருக்கும், ஐயோ அவ்வளோதான் அது அப்படின்னு.
நம்ம ஆ ஆ
அது எப்படி ஓவர் கம் பண்ணி வருது?
ஸோ அதுதான் இப்போ வந்து என்னன்னா, முதல் இந்த இந்த டிசீஸை பற்றி ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்குமே.
நீங்க
எனக்கு அது இல்லாமல் இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா நான் படிச்சிருக்கேன் அதை பற்றி. ஸோ எனக்கு தெரியும் ஜெனட்டிக் டிசீஸ் கிடையாது, இது யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகாது, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான எல்லா புரிதலுமே இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ம். ம்.
செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லையா, ஒரு கடவுள் மேலேயா நம்பிக்கை வைங்க.
ஓகே.
ஏதோ ஒரு நம்பிக்கை வந்து கண்டிப்பாக வந்து நம்மளைய அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும்.
ஓகே.
ஸோ நான் நைன்டீனில் அதுக்கப்புறம் எனக்கு ஜாப் கிடைச்சிச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சராக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
என்ன படிக்கிறீங்க?
நான் செவன்த்து படிக்கிறேன்.
செவன்த் படிக்கிறீங்க. சூப்பர். அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது, நிறைய பேர் பேசினாங்க, எல்லாருமே அவங்களாம் பாக்குறப்ப மோட்டிவேட் ஆனீங்களா? என்ன எப்படி இருந்துச்சு அது? ஒரு அது
அது வந்து கிரேட் ஃபீல்னஸ் வந்துச்சு.
ஓகே, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி வரப்போறாங்க, அவங்கள பத்தி தான் தெரிஞ்சுக்கணும். எஸ்பெஷலி அங்க நிறைய பேர் அச்சீவ் பண்ணியிருந்தாங்கல்ல, டாக்டர் ஸ்டூடெண்டா இருக்காங்க, சில பேர் வந்து டீச்சரா இருக்காங்க. அதெல்லாம் கேட்கறப்ப நீங்க என்ன ஆகணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
எனக்கு எனக்கும் வந்துச்சு டாக்டர் ஆகணும்னு.
ஆ ஓகே, என்ன எய்மா வர போறீங்க?
ஆனால் அது எய்ம் அது இல்லை. எனக்கு சைபர் செக்யூரிட்டி ஆனது.
வாவ், கிரேட், ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அப்பாட்ட கொடுங்க. சார், உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க சார்?
நான் ஃபாரஸ்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay sir.
ரெண்டரை வயசு அந்த மாதிரி தான். அப்புறம் அருப்புக்கோட்டையில் தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்.
ஓகே, சொந்த ஊர் அருப்புக்கோட்டைங்களா தான் சார்? ஓகே, வழியை கடந்து வந்தாச்சு. நீங்க பையன் நிக்கிறான் உங்க முன்னாடி. சார் முடியும். சாரி சார், தைரியமா இருங்க சார், ஒன்றும் இல்லை. பையன் வந்துட்டாரு. நீங்க பையன் முன்னாடி ஒரு இன்ஸ்பிரேஷனா மாற போறாரு. பாருங்க, சைபர் செக்யூரிட்டி ஆஃபீஸரா இருக்காங்க.
அவன் க்யூர் பண்ணி அவன் இப்போ செவன்த் ஸ்டாண்டர்ட் போயிட்டுருக்கான்.
ம்
அவன் பாட்டுக்கு நல்லா படிக்கிறான்.
ம் ம்
நல்லா பா அந்த கடை அந்த மீனாட்சி அம்மா துணையால் doc doctor Kasi sir, Annapoorani ma'am எல்லாரோட தேவையால் அவன் நல்லா இருக்கான்.
ம் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நிறைய பேர் இந்த cancer சர்வைவரா இருந்து இன்னைக்கு அவங்க பேசுனதெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருந்தது?
அவங்கள மாதிரி என் பையனும் நல்லா ஒரு நிலைமைக்கு வருவாங்கிறத நம்பிக்கை எனக்கு இருக்குது, என் பையனுக்கும் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றியும் சொல்லிக்கிறேன்.
பேரண்ட்ஸ்க்கெல்லாம் என்ன சொல்லமா விரும்புறீங்க? ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து பயப்படுவாங்க, மனசு உடைஞ்சு போயிருவாங்க, பிள்ளைய காப்பாற்ற முடியாம போயிடுவோம்னு பயப்படுவாங்க இல்லையா?
அதாவது
அவங்களுக்குலாம் இது சரி பண்ணக்கூடிய வியாதி தான் அப்படின்னு சொல்ல முடியுதா? அந்த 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 சொல்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
நிறைய பேர் வந்து க்யூர் ஆகி போயிருக்காங்க. அவங்களா பார்க்கணும். அவங்க ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணும்போது அவங்கள பார்த்து பார்த்து தான் மனசை வந்து தேற்றி இந்த மாதிரி நம்மளும் வந்து மன தைரியமாக இருந்தோம், மக பிள்ளைக்கும் நல்ல தைரியத்தை கொடுத்து அவனுக்கு எப்படி எப்படியெல்லாம் ஊக்கப்படுத்தணுமோ அந்த மாதிரி பண்ணி அவனை கொண்டு வரணுங்கிற ஒரு இதில் நான் அவனுக்கு எப்பயுமே அவன் என்ன செஞ்சாலும் சரி பார்த்துக்கலாம் செய் அப்படின்னு.
ம் ம் ம்
அதே மாதிரி தான் அவனும் அந்த மாதிரி வந்திருக்கான். நீங்களும் வந்து மட்டப்படுத்தாம, இல்லை நீ நீ சாதிப்ப, நீ முன்னாடி வருவ, கொஞ்சம் பொறுமையாக இருந்து டீல் பண்ணு அப்படின்னு சொல்லலாம். சொன்னால் அந்த பையன் கேட்டுக்கிட்டு மேற்கொண்டு வர்றதுக்கு வந்து முயற்சிப்பான். அதை அந்த ஃபீல் இல்லாமல் நமக்கு இது இருக்குது அப்படிங்கிற ஃபீல் இல்லாமல் அவன் பாட்டு மேலும் மேலும் முன்னேறி வருவான். நோயிலேருந்து க்யூர் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஆ, ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்லும் போது ஒரு பேரண்டாவும் ஒரு தாயாவும் எவ்வளவு முக்கியம் ஒரு பையனோட உயிர் அப்படிங்கிறத ரொம்ப பொறுப்பா சொன்னீங்கம்மா. கண்டிப்பா நாளைக்கு பையன் ஒரு சைபர் செக்யூரிட்டி ஆஃபீஸராகவே ஆயிடுவார். அந்த நம்பிக்கை நீங்க கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும் சார். நீங்க சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போகும்போது ஒன் மந்த் தங்கியிருந்தோம். அப்போ மிஸ்ஸஸ்ட்டு எதுவுமே சொல்லலை, இந்த மாதிரி இதுன்னு நாங்கள் சொல்ல வேணாம் டாக்டர் சொல்லி, ஏன்னா அது ஒரு மாதிரி ஆயிடுவாப்புல திடீர்னு சொல்லும் போது அப்படின்ட்டு ஒரு மாதம் வரைக்கும் நாங்கள் சொல்லவே இல்லை.
ஓ ம்
ஆனால் நல்லா இது பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் நல்லா ஒரு கோஆப்ரேட் பண்ணாங்க நல்லா எல்லாருமே.
ம்.
எனக்கு இன்சூரன்ஸ் இருந்துச்சு, அதுக்கு என்ன வழி அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இது பண்ணாங்க. அதுமாரி இன்னொரு ஃபியூச்சர்லேயும் இந்த மாதிரி இது வந்து பயப்பட வேண்டியது இல்லை. நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ம். ஆ.
அதில் பெஸ்ட்டு என்னென்னா இந்த மீனாட்சி மிஷன் இந்த இந்த சரௌண்டிங்கில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வந்து பயப்படாமல் வந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா சௌகரியமாகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம்.
ஓகே. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப மோஸ்ட் இமோஷனல் பெயின்ஃபுல் ஸ்டோரி எல்லாமே நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், போராடினால் வெல்லலாம் அப்படிங்கிறதுக்கான சிறந்த எக்ஸாம்பிளா தான் இன்னைக்கு பார்த்த இந்த cancer சர்வைவர்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அது காரணம் மதுரை மீனாட்சி மிஷன் hospital, மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி hospital எடுத்த ட்ரீட்மெண்ட் தான். அது மாதிரி cancer அப்படின்னா பயப்பட தேவையில்ல, அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் இங்க இருக்கு. இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்த நிறைய பேர் நார்மல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க, டீச்சரா இருக்காங்க. அது எல்லாமே நீங்க பாத்தீங்க இல்லையா? ஸோ நீங்களும் உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் ஏதாவது நோய்வாய்ப்பட்டீங்க அப்படின்னா பயப்பட தேவையில்ல, அதுக்கான ட்ரீட்மெண்ட் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இன்னைக்கு போராடினால் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு அவங்க மாரத்தான் போனது மட்டும் இல்லாம நிறைய பாசிட்டிவான விஷயங்களை சொன்னாங்க. ஸோ நீங்களும் பதட்டப்படாம போராடினால் லைஃப்ல வெல்லலாம். Thank you.